நாங்கெல்லாம் இந்து, நாங்கெல்லாம் ஒண்ணுன்னு சொல்லிட்டு திரிவாங்க சார். இங்க இவங்க பிராமின்களை தான் இவங்க முதன்மையான சமூகமா இங்க கருதுவாங்க. பிராமின்களுக்கு கொடுக்குற மரியாதையே வேற. ஆனா இந்த நானூத்தி இருபத்தாறு பேர்ல முக்காவாசி பேர் இறந்திருக்கிறது வந்து உமன்ஸ், பெண்கள். அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழ்பட்ட மைனாரிட்டி பெண்கள் தான் இறந்திருக்காங்க. அதுல முக்காவாசி பேர் பிராமின் பெண்ணு தான். நீங்களே சொல்லுங்க சார், பாஜகவோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? எப்படி இருக்கும்? நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க பாஜகல இருந்து?
இந்துக்களுக்காக போராட்டம் நடத்தலையா?
புடுங்குவானுங்க, புடுங்குவானுங்க இந்துக்களுக்காக. கோயில் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒருத்தன் சொன்னானா சார், இவங்க எப்பயுமே பிராமின் பெண்களை தானே கற்பழிக்குவாங்க, கொல்லுவாங்க, எதுக்கு போய் கவுடா ஒக்கலிகா பெண்ணை தொடணுமா இருந்துச்சு? அவங்க நம்பர்ஸ் பெருசு, ரோட்டுக்கு இறங்கி இந்த மாதிரி தான் ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க, போராடுவாங்க. இதே பிராமின் பெண்களை தொட்டிருந்தா அவங்கள குடும்பத்தோட உதச்சி எங்க தொட்டு, ஏன்னா மூணு பர்சன்ட் தானே, ரெண்டரை மூணு பர்சன்ட் இருப்பாங்க அவங்க எல்லாம். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நான் இதுக்கு முன்னால சொன்ன அனன்யா பட் கேஸ். ரெண்டாயிரத்தி பத்துல அனன்யா பட் அப்படிங்கிற ஒரு பெண், என்னோட பொண்ணு இது இவங்க நடத்துற எம்பிபிஎஸ் காலேஜ்ல தான் படிச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப அந்த பொண்ணு காணாம போயிட்டா, என் பொண்ணு கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு ரெண்டாயிரத்தி பத்துல வந்து போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் லாட்ஜ் ஆகல சார், இது வரைக்கும் லாட்ஜ் ஆகல. அந்த பொண்ணு எங்க போனா என்ன ஆனான்னு ஒண்ணுமே தெரியல. உன் கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்க முடியாது, உன் கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டா இந்த கோயிலுக்கு கெட்ட பேர் ஆயிரும், எல்லாம் அன்னப்ப சாமி பாத்துக்குவாரு போ அப்படின்னு சொல்லி போலீஸ் மிரட்டி அனுப்பியிருக்காங்க. ஆனா அவங்களோட நம்பர்ஸ் ரொம்ப கம்மிங்கிறதுனால கேட்க முடியல. இங்க சொல்றாங்க இந்துக்கள் எல்லாம் எல்லாமே ஒண்ணுதான், ஜாதி இதெல்லாம் வேற இதெல்லாம் பாக்குறது இல்லை. ஆனா பிராமின்களுக்கே இங்க பாதுகாப்பு இல்லை சார்.